முருகன் மெய்யடியார்களே, உங்கள் செவிகளில் ஒரு இனிய செய்தி. எதிர்வரும் தைப்பூச நன்னாளில் எமது கொவன்ட்ரி ஈழக்கந்தன் திருக்கோயிலானது புதிய பரிமாணங்களுடனும் புதிய விலாசத்திலும் இனிதே திறக்கப்பட உள்ளது என்பதனை மனமகிழ்வுடன் அறியத் தருகின்றோம். இப்புனிதமான தைப்பூச நன்னாளில் ஈழக்கந்தன் திருக்கோவிலானது பாலஸ்தாபன கும்பாபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து வழமை போல் ஆலயம் என்றும் இயங்கும் என்பதனையும் மனமகிழ்வுடன் அறியத் தருகின்றோம். ஆலயம் தொடர்ந்தேர்ச்சியாக இயங்க உள்ள புதிய முகவரி: இலக்கம் 111, ஆபரி ரோட், ஸ்டாக்கிங்ஃபோர்ட், நனீட்டன், CV10 7NJ. மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் 075 87 79 62 40 என்ற இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ளலாம். அனைவரும் தங்கள் குடும்ப சகிதம் கலந்து கந்தனருள் பெற்றுய்வீராக. என்றும் இறைபணியில் கொவன்ட்ரி ஈழக்கந்தன் திருக்கோவில் நிர்வாக சபையினர்.